ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தம்பியை ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வரும்போது ஒரு ஈவினிங் விலாக் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். வரும்போதே பார்த்திங்கன்னா ஸ்ட்ராபெரி பார்த்துட்டு ஏற்கனவே ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தான். சரின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஸ்ட்ராபெரியும் அதுக்கப்புறம் கிர்னி பழமும் வாங்கி கொடுத்துட்டேன். தர்பூசணி ஒரு முழு பழம் 150 ரூபாய் சொன்னாங்க. அதனால் ஒரே ஒரு பீஸ் மட்டும் அவனுக்கு வாங்கி கொடுத்துட்டு வர வழியில் பார்த்திங்கன்னா கீரையும் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இந்த அக்கா கிட்ட கீரை நல்லாயிருக்கும், 30 ரூபா தான். அதனால் சரி சொல்லிட்டு ஒரு கட்டு கீரை வாங்கிட்டு வண்டிக்காரங்க கிட்ட எப்போவுமே காய்கறிலாம் அங்கே தாங்க வாங்குவேன். ஒரு கிலோ பார்த்திங்கன்னா 30 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு தேவையான அளவு காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு வீட்டில் தம்பி வந்தோடனே ஸ்நாக்ஸ் எதாவது கேட்டுகிட்டே இருந்தான். சரி ரொம்ப நாளாக வந்து காளான் செஞ்சு கொடுக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். இன்றைக்கி வந்து எப்படியோ ஃபோனை பார்த்து அவனுக்கு வந்து பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுத்துட்டேன். ரியலாகவே பார்த்திங்கன்னா நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட் நல்லா இருந்தது. அதுக்கேற்ற மாதிரி ஆனியன், கொத்தமல்லி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கார்ன் சிப்ஸ் எல்லாம் போட்டு அதே மாதிரி செஞ்சு கொடுத்துருந்தேன். டேஸ்ட் சூப்பராக இருந்தது. பாப்பா வந்தோடனே பார்த்திங்கன்னா உனக்கு சர்ப்ரைஸ் இருக்குது, சர்ப்ரைஸ் இருக்குது சொல்லி கண்ணை மூடி விளையாடிட்டு இருந்தான். அவளுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராபெரி பிடிக்கும். அதை பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டா. அவளும் வந்து வாங்கிட்டு போயிட்டு உடனே சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஒன்று எடுத்து வாயில் வச்சா. கை கழுவிட்டு அதுக்கப்புறம் பழத்தெல்லாம் கழுவிட்டு தாம்மா சாப்பிடணும்னு சொன்னோடனே அவளும் மூடி வச்சுட்டு கடகடன்னு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு அவள் வந்து காளானை சுட சுட சாப்பிட்டு ஒரு பக்கம் ஸ்ட்ராபெரியை வந்து கிண்ணத்தில் தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு அலசிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தான். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தம்பியும் அவன் கூட சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தான். பாப்பா பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்றத பார்த்துட்டு அவளும் சிப்ஸு பாக்கெட் வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தான். வாங்கிட்டு வந்த கிர்னி பழத்தில் பார்த்திங்கன்னா பாப்பா கட் பண்ணி கொடுமா கட் பண்ணி கொடுமான்னு சொல்லிட்டு கேட்டால். அவளுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் கட் பண்ணி கொடுத்தா நல்லா இருந்தது சொல்லிட்டு நாளைக்கு ஸ்நாக்ஸுக்கும் அதையே கொடுமா அப்படின்னு சொல்லி சொன்னான். என்னதான் ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட்டா கூட அவளுக்கு வந்து டீ குடிக்காமல் அவளுக்கு நாளே விடியாது. எப்படியோ டீயை குடிச்சிட்டு டியூஷனுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டான். டீ குடிக்கலன்னா டியூஷனுக்கு கூட போக மாட்டான். அதை குடிச்சிட்டு அழகாக ஹாப்பியாக கிளம்பி போயிடுவான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஒருத்தன் ரைட்டிங் டேபிளை உடச்சிட்டு கூட மேலே வச்சு எழுதிட்டுருக்கான். இவங்க எதையுமே ஒழுங்காக வச்சுக்க மாட்றாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு ஹோம்ஒர்க்லாம் சொல்லி முடிச்சுட்டு வந்து பார்த்தா கிச்சன் உள்ள சாமான் நிறைய இருந்தது. சரி ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா சாமானை துலக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமானை மட்டும் விளக்க ஆரம்பிச்சிட்டேன். இதில் பாதி தட்டெல்லாம் மட்டும் முதல்ல விளக்க ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷினில் அந்த துணியை எடுத்துகிட்டு போய் காய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எல்லா துணியும் எடுத்துகிட்டு வெளியே வந்துட்டேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சேரை நிறைய வந்து ஏற்கனவே மடிக்க வேண்டிய துணி ஒரு பக்கம் நிறைய இருந்தது. எனக்கு இந்த வேலை சுத்தமாக பிடிக்காது. அதனாலேயே வந்து இந்த வாரத்தில் ஒரு நாள் அப்படின்றது இப்போ மாதத்துக்கு ஒரு நாள் ஆச்சு. எப்போ நம்ம துணியெல்லாம் தேடுறது அளவுக்கு கிடைக்காத அளவுக்கு துணி சேர்ந்து போதோ அப்போ தான் எடுத்து போட்டு மடிச்சிட்ருப்பேன். சரி சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து துணி எல்லாத்தையுமே காய வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் இருக்குது இல்லைங்களா, பாத்திரத்தை விளக்கி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பழைய இன்னும் கொஞ்சம் துணி இருந்தது அதையுமே போட்டு முடிச்சுட்டு வாஷிங் மிஷினில் கொஞ்சம் அழுக்கு துணி இருக்கும்போது நம்ம பெட்ஷீட்டில் வச்சு துவைச்சோன்னா கொஞ்சம் சீக்கிரமாக அழுக்கு போகுன்றதுனால நான் பெட்ஷீட்டில் வச்சு துவைச்சிட்டேன். ஒரு பக்கம் பாத்திரம்லாம் விளக்கி முடிச்சுட்டு இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தோசை ஊற்றிட்டு மீன் குழம்பு இருந்தது, அதையும் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சு சாப்பிட்டுட்டோம். டைம் பார்த்திங்கன்னா 9:30 ஆயிடுச்சு. இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே படுத்துட்டோம். இப்படி தான் இன்றைக்கி நாள் போச்சு.